நம்மளோட வாழ்க்கையில் யார் நமக்கு முக்கியமானவங்களா கடைசி வரைய இருப்பாங்க, இல்லை யார் நமக்கு துரோகம் செய்வாங்க, யார் நம்மளை பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம ஒருத்தர் மேலே வைக்கக்கூடிய அன்பு அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. ஒருத்தர் மேலே நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது வந்து கண்மூடித்தனமான நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்கவுங்களோட தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா முன்ன பின்ன தெரியாதவங்க யாரும் நமக்கு துரோகம்லாம் பண்ண மாட்டாங்க. எதிரியாக இருந்தால் கூட எதிர்த்து நின்று தான் ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்களே தவிர முதுகில் குத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கூடயே உண்டு திண்டு பழகுனவங்க தான் வந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்மக்கிட்ட துரோகம்னா என்ன அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால அடுத்தவங்க கிட்ட நம்மளோட எதிர்பார்ப்புகளை முடிஞ்ச வரைய குறைச்சிக்கணும். அன்பாக இருந்தாலும் அளவோடு இருக்கணும். ஒருத்தர் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது வந்து அவங்களோட பேச்சு எப்படி இருக்குது, அவங்களோட செயல்கள் எப்படி இருக்குது, நம்மக்கிட்ட அவங்க நடந்துக்கிற விதம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அமையணும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது.